தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நடிகர் விஜய் உடல்நிலை குறித்து பரபரப்பு. நடிகர் விஜய் உடல்நிலை குறித்து பரபரப்பு என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். நடிகர் விஜய் இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான நாளைய தீர்ப்பு என்ற திரைப்படத்தின் மூலம் கதாநாயகனாக திரையுலகுக்கு அறிமுகமானார். பூவே உனக்காக என்ற திரைப்படம் திருப்புமுனையை கொடுத்தது. தற்பொழுது அரசியல் கட்சியை ஆரம்பித்து வருகிற சட்டசபை தேர்தலில் போட்டியிட திட்டமிட்டுள்ளார். ஆனால் வீட்டிற்குள்ளிருந்து வெளியே வர மறுக்கிறார், பொது வாழ்வில் தலைகாட்ட மறுக்கிறார், பொது இடங்களுக்கு வரவில்லை என்ற குற்றச்சாட்டு அவர் மேல் உண்டு. அவருடைய உடல்நிலை குறித்து பலவிதமான வதந்திகள் பரவி வந்த சூழ்நிலையில் வலைப்பேச்சு அந்தணன் என்பவர் விஜய் உடல்நிலை குறித்து சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவித்துள்ளார். அதாவது நடிகர் விஜய் அவர்களுக்கு உடம்பு முழுக்க சுகர் என்று கூறியுள்ளார். அவர் சர்க்கரை வியாதியால் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூடி கூறியுள்ளார். மேலும் இரண்டு இட்லி சாப்பிடுவதே பெரிய விஷயம் என்று கூறியுள்ளார். மேலும் விஜய் சரக்கெல்லாம் அடிக்க முடியாது, சரக்கு சாப்பிட முடியாது, ஏனென்று சொன்னால் அவருடைய உடல்நிலையில் பாதிக்கப்பட்டுள்ளது, சர்க்கரை வியாதியால் அவதிப்பட்டு வருகிறார் என்று வலைப்பேச்சு அந்தணன் குறிப்பிட்டுள்ளார். வலைப்பேச்சு அந்தணன் நடிகர் விஜய் உடல்நிலை குறித்து கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.